ஜே.பி. நட்டா பாஜகவுடன் முறிவு, 40 எம்பிக்களும் அவுட். அதிர்ச்சியில் உறைந்த பாஜக தலைமை. அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் 400 தொகுதிகளை வெற்றி பெறுவோம் என்று பிரச்சாரம் செய்த பாஜகவிற்கு பெரும் அடியாக தனி பெரும்பான்மை கூட கிடைக்கவில்லை. அதனால் ஒன்றியத்தில் கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டது. உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, மேற்கு வங்கம் போன்ற பெரிய மாநிலங்களில் பாஜக படுதோல்வியை சந்தித்தது. அதனால் தேர்தலில் சரியாக பணியாற்றாத மாநில தலைவர்களை மாற்ற தேசிய தலைமை முடிவு செய்துள்ளது. இது ஒரு பக்கம் இருக்க, குஜராத், தெலுங்கானா, மேற்கு வங்கம் ஆகிய மாநில தலைவர்களுக்கு பதிலாக புதிய மாநில தலைவர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். ஏனென்றால் இந்த மாநிலங்களில் தற்போதைய மாநில தலைவர்கள் Modi யின் புதிய அமைச்சரவையில் அமைச்சர்களாக பதவியேற்றுள்ளனர். இவை தவிர சமீபத்தில் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் அக்கட்சி எதிர்பார்த்த அளவிற்கு செயல்படாத தமிழ்நாடு, ராஜஸ்தான் மாநில பாஜக தலைவர்களையும் மாற்றுவதற்கான வாய்ப்பு வலுத்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. தற்போதைய பாஜக தேசிய தலைவர் ஜே.பி. நட்டாவும் ஒன்றிய அமைச்சரவையில் இடம்பெற்றதால் பாஜகவின் தேசிய தலைவரும் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று பாஜகவில் பேச்சு அடிபட்டது. இது ஒரு புறம் இருக்க, தற்போது ஜே.பி. நட்டா பாஜகவிலிருந்து விலக முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக இந்த முறை ஆட்சி அமைப்பதற்கு உதவியாக இருந்த சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் ஆகிய இருவரை மட்டுமே கவனத்தில் செலுத்துவதாகவும் மற்ற யாருக்குமே பாஜக முக்கியத்துவம் அளிக்கவில்லை என்று ஜே.பி. நட்டா கருதுவதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. அது மட்டுமின்றி இவர் அமைச்சராக இருந்த மாநிலங்களில் பாஜக தோல்வியுற்றதால் ஜே.பி. நட்டாவை பாஜக தலைமை கடிந்து கொண்டதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. இதனால் இப்படி மரியாதை குறைவாக நடத்தும் இந்த கட்சியில் நான் இருப்பதற்கு ராஜினாமாவே செய்துவிடுவேன் என்று தனது நெருங்கிய வட்டாரத்தில் அவர் கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. அப்படி ஜே.பி. நட்டா பாஜகவிலிருந்து வெளியேறிவிட்டால் அவருடனான 40 எம்பிக்களும் பாஜகவிலிருந்து விலகிவிடுவார் என்ற ஒரு செய்தியும் வெளிவந்துள்ளது. இதனால் தற்போது பாஜக ஆட்சி கவிழும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனிடையில் தற்போது Modi என்ன செய்வது என்று தெரியாமல் அவசர கூட்டம் ஒன்று நடத்த முடிவு செய்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த செய்தி பாஜக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.